தமிழக வெற்றி கழகத்தில் நீங்கள் உறுப்பினராக சேரலாம். அதுக்கு ஒரு கியூஆர் கோட் கொடுத்துருக்கோம். அதை ஸ்கேன் பண்ணி மெசேஜ் பண்ணி உங்களுடைய தகவல்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உடனடியாக உங்களுக்கு உறுப்பினர் அட்டை வந்துடும் அப்படின்னு நேற்று vijay அவர்கள் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தார். அதன் அடிப்படையில் பலரும் வந்து மெசேஜ் பண்ணாங்க. இப்போ நம்ம ஆஃபீஸ்லேயே ரெண்டு பசங்க பண்ணாங்க, உங்களான அவங்களுடைய தகவல்லாம் கொடுத்தாங்க.
அதுல ஒரு ஆள் இவரு.
எனக்கு சர்வர் கிராஷ் ஆயிடுச்சு, ரிப்ளை வரல, இன்னும் இன்னும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், வரட்டும் சரியா.
சரி, ஓகே. சரி, சரி.
ஸோ இந்த மாதிரிலாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. சமூக வலைதளங்களில் வந்திருக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, பதினஞ்சு மணி நேரத்துக்குள்ள இருபது லட்சம் பேர் உறுப்பினர் ஆகணும் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்காங்க.
அப்படியாண்ணே?
Just fifteen hours twenty lakhs.
பாதி பேருக்கு ஓட்டு இல்ல.
அதான் அது இப்படி கலாய்ப்பாங்கன்னு எனக்கு தெரியும். அப்போ தான் நான் அதில் வந்து ஒரு விஷயம் இருக்குது, அதை நான் சொல்ல போகிறேன்.
சரி சொல்லு.
என்ன அப்படின்னா, அதில் நீ வந்து மெசேஜ் அனுப்பி உன்னோட டீட்டெயில்ஸ்லாம் கேட்குறாங்கல்ல, அதில் மொதல் டீட்டெயிலாக உன்னோட ஓட்டர் ஐடி இருக்குல்ல, அதில் இருக்கக்கூடிய நம்பர் கேட்குறாங்க.
சரி. ம். அப்போ ஓட்டு இருக்கு எல்லாருக்கும்.
எஸ், ஓட்டு இருக்குங்கன்னா அப்புறம் எப்படி ஓட்டர் ஐடியில் ஆல்ஃபபெட்டு நம்பர் சேர்ந்து ஒரு கோடு மாதிரி ஒன்று இருக்கும்.
செல்லாத ஓட்டு. ஓட்டு சரி, ஓ ஓகே. பர்னிங்.
எரியுதா? எரிட்டு எரிட்டு.
அப்படி இல்ல.
அதான் சொல்லிட்டேன்ல சொல்லிட்டேன்ல அது கொடுக்கணும்.
அப்படி. ம்.
அதுக்கப்புறமா தான் நம்மளுடைய புகைப்படம், நம்ம என்ன தொகுதி, என்ன ஊர், இதெல்லாம் வந்து கொடுக்கணும்.
ம்.
கொடுத்தோம்னா உடனடியாக வந்து உறுப்பினர் அட்டை வந்துடுது அப்படிங்கிறது தகவல். பலரும் சமூக வலைதளங்கள்ல அவங்களுடைய உறுப்பினர் அட்டையே வந்து போட்டாங்க.
ஆமா, நிறைய பேர் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க.
சரிங்களா?
அதன் அடிப்படையில் தான் நம்ம இந்த தகவல் எடுத்து பேசிக்கிட்டு இருக்கோம். தொடர்ச்சியாக பலர் வந்து தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அ பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
சர்வரே வந்து கிராஷ் ஆயிடுச்சு. நிறைய பேருக்கு வந்து ஓடிபியே வந்து வரலையாம்.
ஆமா, அந்த அளவுக்கு ஃபோர்ஸா அடிச்சுக்கிட்டு இருக்காங்க இளைஞர்கள்.
அந்த அளவுக்கு பாஞ்சிட்டாங்க. பின்ன வாட்ஸ்அப் என்னங்க பண்ண முடியும்? அவங்களே ஒரு நார்மலாக ஒரு சர்வர் வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி எல்லாரும் ஒரே சேட்டுக்கு மெசேஜ் அடிச்சு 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 இல்லைன்னா அப்புறம் என்னத்துக்காகிறது? அதனால வாட்ஸ்அப் சர்வரே நேற்று vijay ரசிகர்கள் கிராஷ் பண்ணியிருக்கிறாங்க. அஃபிஷியலாக இத்தனை பேர் உறுப்பினராக சேர்ந்துருக்கிறாங்க அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் இது வரைக்கும் எந்த அறிவிப்பும் வரல. ஆனால் அரசல் புரசலாக காதுக்கு வந்த செய்தி, பலர் சொன்ன செய்தி, செய்திகளில் வந்த செய்தி என்ன அப்படின்னா, பதினஞ்சு மணி நேரத்துக்குள்ளே இருபது லட்சம் பேர் இணைஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அந்த வகையில் தீவிரமாக போயிட்டு இருக்காங்க.
சரி, ஓகே, வெயிட் பண்ணி பார்ப்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்க போறாங்க அப்படின்னு. அடுத்த நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து விசிகாவுக்கு ரெண்டு தொகுதி திமுக கூட்டணியிலிருந்து ஒதுக்கி இருந்தாங்க. விழுப்புரம் மற்றும் சிதம்பரம் ரெண்டுமே தனி தொகுதி கொடுத்திருக்காங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் வந்து எழுந்திருந்தது. அந்த நிலையில இன்று ஒரு அறிவிப்பானது வன்னியர் சங்க கூட்டமைப்பு சார்பாக வெளியிடப்பட்டிருக்கு. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வட்டார வன்னியர் சங்கங்களின் கூட்டமைப்பு தென்னார்காடு மாவட்டம் அவங்களுடைய அந்த கூட்டமைப்பினுடைய ஆலோசனை கூட்டத்துல என்ன மாதிரியான தீர்மானத்தை நிறைவேற்றிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, வருகிற பாராளுமன்ற தேர்தலில் விழுப்புரம் மற்றும் சிதம்பரத்துல விசிகாவை தோற்கடிக்க வன்னியர்கள் வந்து வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிருக்காங்க. இந்த எதனால விசிகாவை தோற்கடிக்கணும் அப்படின்னு சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு காரணம் அவங்க சொல்றாங்க. தொடர்ச்சியாக வன்னியர்கள் வாழுகிற பகுதிகளில் வந்து விசிகாவை சேர்ந்தவர்கள் வந்து பிரச்சனை பண்றாங்க. ரீசெண்டாக கூட விழுப்புரம் திரௌபதி அம்மன் கோயில் இஷ்யூ வந்து மிகப்பெரிய பிரச்சனையாச்சு மேல்பாதியில.
மேல் பாதி
அந்த பிரச்சனையை வந்து கோட் பண்றாங்க. மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில் பிரச்சனை வர காரணமாக இருந்தவர்கள் வந்து விசிகாவினர். இது போன்ற நிறைய பிரச்சனைகள் வந்து விசிகாவினரால வன்னியர் மக்களுக்கு வந்து ஏற்படுது. வன்னியர் கிராமங்கள்ல வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து விசிகா நபர்களால ஏற்படுது. அதன் அடிப்படையில இந்த ரெண்டு தொகுதி ஆல்ரெடியே வந்து ஜெயிச்சிருந்தாங்க. போன எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே வந்து விழுப்புரமும் சிதம்பரம் ரெண்டுமே வந்து விசிகா வேட்பாளர் தான் ஜெயிச்சிருந்தாங்க.
ஜெயிச்சிருக்காங்க. திருமாவளவன் அவர்களும் ரவிக்குமார் அவர்கள் பேசுறாங்க.
அதனால இந்த அஞ்சு ஆண்டுகளா பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு. திரும்ப ஜெயிச்சா திரும்ப ஐந்து ஆண்டுகள் வந்து பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். அதன் அடிப்படையில் வந்து இவங்க ரெண்டு பேரையும், அதாவது விசிகாவுடைய இந்த ரெண்டு தொகுதியிலையும் வந்து அவங்கள தோக்கடிக்கணும் அப்படின்னு நம்ம வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானத்தை நிறைவேற்றிருக்காங்க. என்ன நடக்குது அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த தீர்மானத்தினுடைய இந்த அறிக்கையானது வந்து இப்போ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவிட்டு இருக்கு.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
அடுத்த நியூஸ் என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய எக்ஸ் தளத்துல அவருடைய பேர் போட்டிருப்பாருங்களா, அதுல வந்து say no to drugs and D M K அப்படின்னு போட்டிருக்காரு.
dmk அப்படின்னு வந்து போட்டிருக்காங்க. தொடர்ச்சியாக இவங்க மட்டும் இல்லை, முன்னாள் அமைச்சர்கள், அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் வந்து எடப்பாடி அவர்களை தொடர்ந்து அவங்களும் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம் சே நோ டு ட்ரக்ஸ் வந்து நம்ம பல நாட்களாக பல ஆண்டுகளாகவே வந்து கேள்விப்பட்டுட்டு வரோம். பல நாடுகளில் கூட இந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க, போதைப் பொருட்களுக்கு நோ சொல்லுங்க அப்படின்னு. கூடுதலாகவே வந்து அவங்க திமுகவையும் தீய சக்தியாக அதிமுகவினர் கருதுவதனால் say no to drugs and D M K அப்படின்னு போடுறாங்க
and dmk அப்படின்னு வந்து போட்டிருக்காங்க. டிஎம்கேவும் ஒரு போதைப் பொருள், ஒரு ஒரு தவறான ஒரு விஷயம், அதனால அதையும் புறந்தள்ளுங்க அப்படின்ட்டாங்க.
அப்படின்னு சொல்றாங்க.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரீசெண்டாக சமூக வலைதளங்கள்ல ரொம்ப ஆக்டிவா இருக்காரு, அடிச்சு நவுத்திக்கிட்டு இருக்காரு.
ரொம்ப ஆக்டிவா இருக்காரு. இது புது டீம் எதுவும் ஹையர் பண்ணியிருப்பாங்களோ ஐடியா கொடுக்கறதுக்கு தெரியலையே.
அது என்னன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை நீ புறையா
இல்லை, நான் நீ தான் புரட்சி தமிழர் புரட்சி தமிழர்னு சொல்லிட்டு இருப்ப, நீ தான் ஆலோசனை கொடுக்குறியா?
நான் நான் ஆலோசனை இல்ல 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 எக்ஸ் தளமும் இல்லை, ஒன்றும் தளமும் இல்லை, சும்மா இரு.
இது உன்னுடைய Twitter அக்கௌண்ட் காட்டு, எக்ஸ் தளத்தை காட்டு, எக்ஸ்ட்ரா ரெண்டு மூணு அக்கௌண்ட் வச்சிருக்கேன்னு பார்ப்போம்.
என்ன அப்படின்னா, விரைவில் வந்து ஆளுநரையும் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்திக்க இருக்கிறாரு அப்படின்னு வந்து தெரியுது.
ஒய் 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 சந்திச்சுன்னா என்ன பேச போறாங்க?
என்ன காரணம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் இப்படி ட்ரக் மாஃபியா வந்து உருவாயிட்டு இருக்கு, அதுக்கு காரணமாக திமுக வந்து இருக்கு. திமுக ஆட்சியை வந்து நீங்க டிசால்வ் பண்ணணும் அல்லது ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும், ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு விரைவாக கவர்னரை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்திக்க இருக்கிறார் அப்படின்னு ஒரு தகவல் வந்து வெளியாயிட்டு இருக்கு.
கலைச்சு விடுங்க.
அதிகாரப்பூர்வமா தகவல் வந்து வெளியாகல, ஆனா வந்து அப்படியான சந்திப்பு வந்து விரைவில் நிகழ்த்த போறாங்க அப்படின்னு வந்து தெரிய வருகிறது. அந்த அறிவிப்பு விரைவாக வெளியாகும் அப்படின்னு வந்து தெரிய வருது. நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனா இந்த கான்செப்ட் ஓகே, say
என்ன concept? No to drugs.
drugs அதோட நிறுத்திங்க. dmk வந்து அவங்களுடைய அரசியல், நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம்.
ஓகே.
அந்த ட்ரக்ஸ் வேண்டாம் அப்படின்றதுல நம்ம வந்து உறுதியோட இருக்கணும்.
சில நாட்களுக்கு முன்னாடி போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்ட சிலர் கைது செய்யப்பட்டாங்க. அதுல ஒரு முக்கியமான நபராக jaffer sadiq என்கிற நபர் இருக்கிறாரு. அவர் வந்து தலைமறைவாயிட்டாரு. அவருக்கும் இதுக்கும் வந்து நிறைய சம்பந்தங்கள் இருக்கு. அவரு திமுக கூட வந்து ஒரு லிங்க்ல இருந்தவர்.
லிங்க்ல இருந்தவர் இல்ல, இருந்தவர்னா பொறுப்புல இருந்தவர், சும்மா வெளியிருந்து லிங்க் கிடையாது. பொறுப்புல பொறுப்புல வந்து இருந்தவர் அப்படின்றதுனால மிகப்பெரிய விமர்சனமாக அது எழுந்துகிட்டு இருக்கு.
திமுக பொறுப்புல இருந்தது.
இது வரைக்கும் வந்து கன்டினியூ ஆயிட்டு இருக்கு. எதிர்கட்சிகள் வந்து அதை வச்சு பெரிய அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க.
எஸ், அந்த நிலையில தான் இன்னைக்கு jaffer sadiq வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாரு ராஜஸ்தான்ல ஜெய்ப்பூர்ல. அங்க வச்சு அவரை வந்து கையும் களவுமா பிடிச்சு கைது பண்ணிட்டாங்க.
ஆமா, ஜெய்ப்பூர்ல வச்சு.
என்சிபி நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ அதிகாரிகள் வந்து அவரை கைது பண்ணிட்டாங்க. கைது பண்ணதுக்கு அப்புறமா நியூஸ் வந்து எல்லா இடத்துலையும் ஃபிளாஷ் ஆகுது. அதுக்கப்புறமா இன்னும் தொடர்பாக அதை பற்றி நிறைய விஷயங்கள் சமூக வலைதளங்களில் பேசப்பட்டு வருது. இந்த jaffer sadiq வந்து இந்த மாதிரி போதைப் பொருள் கடத்தி அதுல வந்து வருமானம் ஈட்டி அந்த பணத்துல தான் வந்து சினிமாவில் படங்கள்லாம் வந்து தயாரிச்சாரு. அதுலேயும் இப்போ மங்கை அப்படின்னு ஒரு படத்தை தயாரிச்சிருக்கிறாரு. அந்த படத்தினுடைய இயக்குனர் வந்து கிருத்திகா udhayanidhi அப்படின்னு ஆரம்பத்தில் செய்திகள் வந்து பரவிச்சு. அதுக்கப்புறமா ஃபேக்ட் செக்லாம் பண்ணி பார்க்கும்பொழுது அந்த படத்தினுடைய இயக்குனர் கிருத்திகா udhayanidhi அல்ல, அவங்க அந்த படத்தில் ஏதோ ஒரு சாங் வந்து ரிலீஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுதான் அந்த படத்துக்கும் கிருத்திகா udhayanidhi அவர்களுக்கு இருக்கக்கூடிய சம்மந்தம் அப்படின்லாம் வந்து தெரிய வருது.
என்சிபியோடைய துணை இயக்குனர் ஞானேஸ்வர் சிங் வந்து பத்திரிகையாளர்களை சந்திக்கிறாரு. இந்த கைதுக்கு பிறகாக, ஜாஃபர் சாதிக்குடைய கைதுக்கு பிறகாக சந்திக்கிறாரு.
ஓகே. ம்.
அப்ப என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மங்கை அப்படின்ற திரைப்படம் தயாரிப்பதற்கு இந்த போதைப் பொருள் கடத்தி தான் வந்து அவங்க பணத்தை, அதாவது சோர்ஸை வந்து ரெடி பண்ணி இந்த படத்தை வந்து தயாரிச்சாங்க. இந்த படம் மட்டும் கிடையாது, பல்வேறு தமிழ் சினிமாக்கள்ல வந்து அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க இந்த கடத்தல் மூலியமாக வந்த பணத்தை வச்சு அப்படின்னு வந்து துணை இயக்குனர், என்சிபியோடைய துணை இயக்குனர் வந்து சொல்லியிருக்காங்க.
சரி. ஓ ஓகே. இந்த அந்த பணத்தில்
அது மட்டும் இல்லாம பல கட்சிகளுக்கும் உதவி பண்ணியிருக்காங்க அப்படின்றார்.
பல கட்சிகள்
பல கட்சிகள், அந்த எந்த கட்சி அப்படின்னு தெரியல, ஆஹ் சில கட்சிகளுக்கும் அவங்க வந்து உதவி பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காரு.
அதான் சொல்லிட்டோம். ம். ஓகே. ம்.
பத்து ஆண்டுகள் வரை அவருக்கு தண்டனை ஆஹ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு வந்து தெரிய வந்திருக்கு.
டன் கணக்கில் கடத்தியிருக்காராம், அதையும் சொல்லியிருக்கிறார்.
அதுவும் அவரு கடத்தினதெல்லாம் மோசம் பைப்பு.
டன்னு கணக்கில்
அவரே வந்து மிரள்றாரு, என்னடா இது அப்படின்ற மாதிரி மிரள்றாரு.
அவருடைய சர்வீஸ்ல அந்த அதிகாரி இவ்வளவு பெரிய கடத்துல பார்த்துருப்பாரா என்னங்கிறது தெரியல. பார்த்துருக்கலாம் வாய்ப்பு இருக்கு. ஆனால் நமக்கு வந்து இதெல்லாம் வந்து புது செய்தி. இதில் டன் கணக்கில் இந்த மாதிரி போதைப் பொருட்கள் கடத்துனாங்க என்னங்க, அவர் பாட்டு கேஷுவலாக ஜாலியாக கடத்திட்டு இருந்திருப்பார் போல.
காலையா ஜாலியா கடத்திக்கிட்டு இருந்தாரு. அவரை கைது பண்ணி கூட்டு போறாங்க. அவரும் ஜாலியா அது முகம் மூடி போட்டுக்கிட்டு ஜாலியா போயிட்டு இருக்காரு.
ஏன் அந்த முகமூடி போட்டிருக்கிறாங்க? இது ஒரு கேள்வியா சமூக வலைதளங்கள்ல பலரும் வச்சிருந்தாங்க. இவருடைய கும்பலை சேர்ந்தவங்க சில நாட்களுக்கு முன்னாடி கைது செய்யப்பட்டாங்க இல்லையா, அப்பவும் அவங்களுடைய முகம் மறைக்கப்பட்டிருந்தது.
அவங்களுமே
இவருடைய முகம் வந்து இப்போ ஃபோட்டோஸ்லாம் ஃப்ளாஷ் ஆகுது. ஆனால் இப்போ அரெஸ்ட் ஆகும்போது மட்டும் ஏன் வந்து முகமூடி போட்டு ஒரு ரெண்டு ஓட்டை மட்டும் வச்சிருக்காங்க, உங்களுக்கு கண்ணு தெரியணும், அது ஏன் அப்படிங்கிற கேள்வி வருது. சரி, அதிகாரிகள் காரணம்லாம் பண்ண மாட்டாங்க. சரி, இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான விடயங்கள்லாம் வந்து வெளியே வருது. ஒரு வழியாக jaffer sadiq கைது செய்யப்பட்டு விட்டார்.
எவ்வளவு பெரிய கடத்தலு
ம், டன் கணக்கில் போடுறாங்க நியூஸ் எல்லாம் பார்த்தா அப்படியே பதறுது.
ஆத்தி. ம்.
சரி, இப்போ ஒரு வழியாக மாதிரியான தவறு செய்து கொண்டிருந்த நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு, சட்டத்தின் முன் நிறுத்தப்பட இருக்கிறாரு, அவருக்கு தண்டனை கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறதான் மக்களுடைய பார்வை, எங்களுடைய பார்வையும்.
ஆனா இதுவரை வந்து திமுக கிட்ட இருந்து ஒரு அறிக்கை ஒன்றும் எனக்கு அது சம்மந்தம் இல்லைங்க அப்படின்னு ஒண்ணு.
திமுக என்னங்க என்னங்க பண்ண முடியும்? நம்ம கட்சியில இருந்திருக்காரு, எல்லாரும் பேக்ரவுண்ட் வெரிஃபை பண்ணி என்ன பண்ண செய்ய முடியும்? என்ன புரியுது தானே?
ஏல, அது த- அடிப்படை கடைநிலை தொண்டரா இருந்தா பரவாயில்ல, மாவட்ட சென்னை சிட்டிக்குள்ள பொறுப்புல இருந்திருக்காரு அப்படின்னும் பொழுது பார்த்துருக்கேன்.
ஆமாம், பார்த்துருக்கணும் தான். சரி, என்னங்கிறத பார்ப்போம். நம்மளா சொல்லி என்ன இருக்க போது, என்சிபி வந்து விசாரணை பண்ணிட்டு சொல்லிட்டு ஓகேங்களா.
சரி, ஓகே, பார்க்கணும். ம்.
தேர்தல் தொகுதி பங்கீடு, நாளுக்கு நாள் கூட்டணி தொகுதி பங்கீடுன்னு புது புது நியூஸ் வந்துக்கிட்டே இருக்குது. இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய முதல் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் நீதி மய்யம் திமுகவுக்கு தான் இந்த தேர்தலில் நாங்கள் ஆதரவு.
ஆனால் இந்த தேர்தலில் சீட்டு நாங்கள் வந்து ஆதரவு மட்டும் தான் கொடுக்குறோம், சீட்டு கிடையாது, சீட்டு வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
குடுக்குறோம். மாநிலங்களவை சீட்டு வாங்கிக்கிறோம் அப்படின்ட்டாங்க.
அவங்களுக்குள்ள ஒப்பந்தமும் கை கையெழுத்தாகி இருக்குது. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மக்கள் நீதி மய்யம் தொடர்பாக யாருமே வந்து எலெக்ஷன் நிற்க போகிறதில்ல. இருபத்தி ஐந்துல அவங்களுக்கு ராஜ்யசபா சீட்டு ஒன்று கொடுத்துருவோம் அப்படின்னு திமுக வந்து உறுதி அளித்திருக்கிறாங்க. அவங்க கையெழுத்து போட்டு
ஆமா. அதுவும் வந்து கமல் அவர்கள் ஒத்துக்கிட்டாரு.
ஒத்துக்கிட்டாரு. ஒன்றும் இல்லை.
ஒத்துக்கிட்டு ஓகே ரைட். ஏதோ ஒண்ணு குடுத்தா சரிதான்.
சரி, இப்போ ராஜ்யசபா வந்து ஒரு சீட்டு கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. அது கமலே வாங்கி ராஜ்யசபா எம்பி ஆயிடுவாரா இல்லை வேற யாரும் கட்சியிலேருந்து கொடுப்பாரா என்னன்னு தெரியல.
ம். தெரியல. ஒண்ணு கிடைக்குதுல்ல.
நானும் ஃபர்ஸ்ட் அதை ஒரு வேகத்தில் கடகடன்னு வாசிப்போம்ல, இது ஒரு சீட்டு கொடுத்துட்டாங்களா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன் நான்.
மாநிலங்களவை.
மாநிலங்களவை இப்போதைக்கு வந்து பிரச்சாரம் மட்டும் பண்ணுங்க, சரிங்களா?
ஆமா.
பிரச்சாரம் பண்ணுங்க.
உங்கள் முகத்தை மட்டும் காட்டுங்க. முப்பது லட்சம் வாக்குகள் விழும் அப்படின்னு. அப்படியா?
எம்ஜிஆர் அண்ணா அந்த கதையை சொல்றீங்களா?
சரி அப்படி இல்ல.
சரி,
சொல்றேன். அ நீங்க பிரச்சாரம் பண்ணுங்க. மாநிலங்களவையில உங்களுக்கு ஒரு சீட்டு நாங்க தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
அடிப்படையில வந்து ஒப்பந்தமானது கையெழுத்தாகியிருக்கு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டார்ச் லைட் சின்னத்த மக்கள் நீதி மய்யத்துக்கு ஒதுக்கியிருந்தாங்க.
சரி, ஓகே, ம் ஆமா. இப்போ அந்த சின்னத்தை வச்சு
எதுக்கு சின்னம்? எதுக்கு இந்த அச்சாணி? நான் ஒரு மீம் பார்த்தேன். எதுக்குடா இந்த அச்சாணி?
காருக்கு காருக்கு எதுக்கு அச்சாணி, அந்த காமெடி தானே.
அச்சாணி. அந்த மாரி
அங்க ஒருத்தர் ஃபுல் ஃபோர்ஸா நான் நின்னே ஆவேன், நான் தனியா தான் நிப்பேன்னு ஒருத்தர் அடம் பிடிச்சி ஒரு கட்சி இருக்குது, நாம் தமிழர் கட்சி போயிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சின்னம் கிடைக்காது, போட்டியிடே போறதுல அவருக்கு.
போட்டியிடவே இல்ல.
இதுதாங்க உலகம்.
இவங்களுக்கு டார்ச் லைட் இந்தா வச்சுக்கோ டார்ச் லைட் வச்சுக்கோ.
This is the world. வச்சுக்கோங்க, நாங்க போட்டியிட போறதில்ல, நீங்க வச்சுக்கோங்க.
இல்ல, இல்ல நீ வச்சுக்கோ. பரவால்ல போ.
எங்களுக்கு சூரியன் வெளிச்சமே பயங்கரமா இருக்கு, இந்தாங்க நீங்க டார்ச் லைட் வச்சுக்க.
ஆ. சரி.
ஆ நண்பர் சீமானுக்கு கொடுங்க.
இல்ல இத நீங்க அடுத்த எல அடுத்த எலக்ஷன்ல பயன்படுத்துங்க.
அடுத்த எலெக்ஷன்ல பயன்படுத்துவோமா இல்ல உதயசூரியனான்னு தெரியலங்க.
சரி. இப்படியாக போயிட்டு இருக்கு.
இப்படி போயிட்டு இருக்கு. இந்த நிலையில தான் kamal haasan அவர்களுடைய ஒரு பதிவு அது வந்து பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு.
எதுக்குடா இந்த அச்சாணி காருக்குன்ற மாரி போயிட்டு இருக்கு. ம். கண்களை குளமாக்கும் பதிவா?
அப்படி இல்லை, இரண்டாயிரத்தி இருபதுல kamal haasan அவர்கள் ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருக்கிறார்.
அப்படி இல்ல. இருபதுலயா?
ஆமா, இருபதுல சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார், ஒரு மானம் இல்லை அதில் ஈனமில்லை, அவர் எப்போதும் வால் பிடிப்பார், எதிர்காலம் வரும் என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன்.
எம்ஜிஆர் பாட்டுங்க. எந்த கூட்டம்?
எல்லா கூட்டமும் தான். அப்புறம் அந்த ஆட் இருக்குல்ல, அதுவும் பயங்கர ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு.
அப்படியே அடிப்பாரு. இந்த டார்ச் லைட்ட தூக்கி.
டிவியில எல்லாரும் வாய்ஸும் வருது, எல்லாம் திமுக எல்லாம் வருது.
ஆமா.
டார்ச் லைட்டை தூக்கி அடிச்சுட்டு உங்களுக்காக நான் வருகிறேன், உங்கள் நான் அப்படின்னாரு.
ஆமா. அப்படின்னு சொன்னாரு. ம்.
போய் இப்ப அந்த ஓட்டு போட்டாங்கல்ல அந்த மக்கள், ரெண்டு தேர்தலில் பத்தொன்பதுல ஒரு சிலர் ஓட்டு போட்டிருக்காங்க, இருபத்தி ஒண்ணுல ஒரு சிலர் ஓட்டு போட்டிருக்காங்க.
ம்.
அவங்க நிலைமையை யோசிச்சு பார்த்தாதான்
என்ன நிலைமை? அத நினைச்சா கட்சி நடத்த முடியுமா?
அது என்னமோ கரெக்டு தான்.
அதனால ரைட் ஒரு மாநிலங்களவை கிடைச்சிருக்கா?
மாற்றம் மாற்றம் என்று
ஹேப்பி. ஓகேவா?
ஹாப்பி.
ஆனா டார்ச் லைட் எதுக்குன்னு தெரியல.
அதுக்கு எதுக்கு மாநிலங்களவை கிடைக்கணும்னா எதுக்கு நீங்க பாட்டு டிவியில ஆடு கொடுத்தீங்க, டார்ச்சை தூக்கி வீசுனீங்க, டார்ச்சை தூக்கி காட்டுனீங்க, ஏன்
அப்போ இருந்த ஃபோர்ஸ்ல பண்ணோம். ஏன்னா ஓட்டுக்கிட்டு வரும்னு ஒண்ணும் கதைக்கு ஆவல.
ஒன்றும் வரல, கதை கேவல. இப்படியே போய்கிட்டு இருந்தோம்னா நம்மளும் ஒரு லெட்டர் பேட் கட்சி மாதிரி ஆயிடுவோம்.
கட்டுப்பட்ட கட்சி தானே இப்பயும்.
தம்பி நைன்டீன்ல த்ரீ பர்சன்ட் ஓட்ஸ்பா, டுவெண்ட்டி ஒன்லையும் கிட்டத்தட்ட அவ்வளோ வாங்கணும்லாம் இல்லை நாங்கள் அதனால லெட்டர் பேட் கட்சி ஆயிடுவோம்.
ஆ. எங்கங்க சும்மா இருங்க.
இப்படி இருந்தா கூட ஒரு ராஜ்யசபா எம்பி எம்பி தீம்.
ஒரு ராஜ்யசபா எம்பி அப்படின்னு வந்து
இப்போ நம்ம இன்னைக்கு போய் கையெழுத்தான நியூஸ்பா, அந்த மாதிரி.
சரி ரைட், என்ன மக்கள் நீதி மய்யம் பண்றாங்க அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம்.
நெக்ஸ்ட் காங்கிரஸ்.
நெக்ஸ்ட் காங்கிரஸ்.
சுட சுட செய்தி. இந்த செய்தி இப்போ வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா two minutes twenty three seconds தான் ஆகுது.
ஆனா ரிலீஸ் ஆகும்போது ரெண்டு மணி நேரம் ஆயிட்டு
ரெண்டு மணி நேரம் ஆயிரும். சரி, தவறாக எடுத்துக்காதீங்க. காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த முக்கிய தலைவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்திச்சிருக்காங்க. சந்திச்சு தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை முடிவடைந்து பத்து தொகுதிகள் காங்கிரஸுக்கு ஒதுக்கப்பட்டிருக்குது. ஒன்பது தொகுதிகள் தமிழ்நாட்டிலையும், பாண்டிச்சேரி தொகுதி இருக்குங்களா, அதை வந்து காங்கிரஸுக்கு ஒதுக்கிட்டாங்க.
ஒன்று
டென் பத்து ரவுண்டா பத்து.
பத்து ஆள் இருக்காங்களா?
ஏன்பா இல்லை?
இல்ல ப்ராப்பரான தலைவர்
பலர் சமூக வலைதளங்கள் என்ன எழுதுறாங்க அப்படின்னா, ஆளே இல்லாத கட்சிக்கு பத்து தொகுதியும் ஆள் இருக்கிற கட்சிக்கு ரெண்டு தொகுதியும் தான் கொடுக்குறாங்க அப்படின்னு எழுதுறாங்க.
அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் நான் கம்முனு. தேசிய தேசிய கட்சி இல்ல.
எழுதுறாங்கடா. எனக்கு என்ன, எனக்கு ஒன்றும் இல்லை, உங்க கூட்டணி இண்டி கூட்டணி, நான் ஏதோ பாவம் ஏதோ சேனல் வேலை செய்கிறேன், வீடியோ பண்ணிட்டு போயிடுவேன் சொல்றாங்க. நான் பார்த்தப்பா.
பத்துல பதினொன்னு ஜெயிக்க போறோம்.
எப்படி
எப்படி அப்படி
பத்து பத்து தானே ஜெயிக்க முடியும்?
அது மாநிலங்களவை ஒன்று வாங்கி ஜெயிப்போம்.
ஜெயிச்சாலும் பத்து தொகுதியில் ஒதுக்கப்பட்டிருக்குது. செல்வ பெருந்தகை அவர்கள் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் கையெழுத்துலாம் போட்டு, இன்னொரு பக்கம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கையெழுத்து போட்டு ஒப்பந்தம் முடிவாகிவிட்டது.
இப்போ வந்து இந்த பக்கம் நல்லா போயிட்டு இருக்கு திமுக கூட்டணி பக்கம்.
அந்த பக்கம் என்ன ஆச்சுன்னு தெரியல
இந்த பக்கம் ரெண்டு கூட்டணி என்ன ஆச்சுனே தெரியல.
தெரியல அந்த ரெண்டு கூட்டணி இங்கிட்டு வரவா அங்கிட்டு வரவா. அதாவது ஏடிஎம்கே கூட்டணியிலாவது ஒரு சில மூவிங்ஸ் தெரியுதுங்க.
ஆ
இப்போ புதிய தமிழகம் வராங்க, தேமுதிக அங்கே தானே அங்கே தான் போயிருக்காங்க.
வராங்க. தேமுதிக அங்கே தான் போயிருக்காங்க. இன்னும் சீட்டு ஃபிக்ஸ் பண்ணல.
இப்போ பாமக அங்கே தான் போவாங்கங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. வருவாங்க, இந்த மாதிரி இருக்காங்க,
ஆனா பாமகவும் என்னன்னு தெரியல, அவங்களும் கப்பு சிப்புன்னு இருக்காங்க.
கப்ஜிப்புன்னு இருக்காங்க. சட்டு புட்டுன்னு என்ன போட்டு விடுங்க.
என்னன்னு தெரியல.
இன்னும் இந்த பக்கம் தான் கூட்டணி ஆல்ரெடி ஸ்ட்ராங்காக இருந்துச்சு.
தாங்க
வாங்க two two one ten one start let's begin அப்படின்னு கிளம்பிட்டு இருக்காங்கங்க.
ஓ ரேஸ்ல ஓட ஆரம்பிங்க அப்படின்னு கிளம்பி ஓடிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் என்னடானா என்ன நடக்குமா நடக்காதா?
எந்த கேட்போங்க, என்ன நடக்குமா நடக்காதா, பேசாம இவ்வளவு சண்டை போடுறதுக்கு ஏடிஎம்கே bjp நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்குங்க அப்படின்னு சொல்லிட வேண்டியதான்.
நம்ம சொன்னா கேட்பாங்கண்ணே,
சொன்னா கேட்பாங்களான்னு. சரி, அது அவங்கவுங்க விருப்பம், தனித்து தான் போட்டிடணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. சரி, இன்னும் தான் எலெக்ஷன் டேட்டே அறிவிக்கலைங்க, அவங்க பொறுமையாக வரட்டும். என்னென்னா எங்களுக்கு டெய்லி ஒரு பிரேக்கிங் இருந்தால் நல்லா இருக்கு சொல்றதுக்கு கிடைக்கும்.
கண்டிப்பா கிடைக்கும்.
இப்படிதான் நேற்று என்ன நாளைக்கு கிடைக்கும்னு நினச்சோம்,
நம்மள நம்பியவர்களை கைவிடாது அதிமுக.
அப்போ பாஜக கை விட்டுருமா?
இல்ல இல்ல சொல் சொல்றேன் அப்படி.
சரி, ஓகே. அந்த கூட்டணிகளில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.
மஞ்சுமல் பாய்ஸ்.
மஞ்சுமல் பாய்ஸ்.
ஆமா, மஞ்சு அப்படிதான் அவங்க ப்ரொனவுன்ஸ் பண்றாங்க.
ஓ, மலையாளத்தில் மங்கியும் தான் சொல்கிறாங்க.
ஆமா, மஞ்சுமல் பாய்ஸ்.
சரி, ஓகே.
மஞ்சுமல் பாய்ஸ் படத்தை வந்து இந்தியாவே இல்ல குறிப்பா தமிழ்நாடே கொண்டாடிக்கிட்டு இருக்க டைம்ல தமிழ்நாட்டுல இருந்து ஒரு எதிர்ப்பு குரல்.
பயங்கரமாக கொண்டாடி இப்போதான் ஃபர்ஸ்ட் நெகட்டிவ் ரிவ்யூ.
நெகட்டிவ். நெகட்டிவ்னா அந்த மாதிரி இந்த மாதிரி நெகட்டிவ் இல்ல, அந்த மாதிரி நெகட்டிவ்.
ஆ,
சரி, கண்டென்ட்டுக்குள்ள போமா?
சாப்பிடலையா? வாய் உளருது என்ன?
சாப்பிட்டு சார். இல்ல இல்ல மயக்கமா இருக்கு.
சரி, ஓகே, சொல்லு.
ஓகே, என்ன கண்டென்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சுமல் பாய்ஸ் குறித்து எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்கள் ஒரு சர்ச்சைக்குரிய சர்ச்சைக்குரிய கருத்துன்னு சொல்லலாமா?
ஆ, சர்ச்சைக்குரியதான். அப்புறம் என்ன கருத்து சொல்லியிருக்காங்க.
சரி ரைட், அந்த மாதிரி ஒரு கருத்து தான் சொல்லியிருக்காரு.
ஏன்னா எல்லாரும் மஞ்சுமல் பாய்ஸ் படத்தை கொண்டாடி கொண்டிருக்கும் வேளையில தமிழ்நாட்டில் தான் வந்து பெரும்பாலுமா கொண்டாடுறாங்க.
ம்
ஜெயமோகன் அவர்கள் வந்து இந்த மாதிரி அந்த படத்தை வந்து எதிர்க்கிறார். அந்த படத்தினுடைய கருத்து வந்து எனக்கு பிடிக்கல, அந்த படமே எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லியிருக்கிறார்
பிடிக்கல. அது மட்டும் இல்லாம மலையாள பொறுக்கிகள் அப்படின்றார்.
அப்படின்னு சொல்றாரு. எதனால எதனால முழுசா சொல்லிடுங்க.
எதனால சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆனா வந்து ஜெயமோகன் அவர்கள் கருத்து எப்பயுமே ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தா தான் இருக்கும்.
ம் ம்
டக்குன்னு வந்து சரி வேணாம், அது வேணாம்.
சரி ம்
இது இது என்னன்னு பார்ப்போம். மஞ்சுமல் பாய்ஸ் எனக்கு எரிச்சலூட்டும் படமாக இருந்தது. அதில் காட்டுவது புனைவு அல்ல.
சரி.
தென்னகத்தில் சுற்றுலா வரும் கேரளத்து பொறுக்கிகளிடம் அதே மனநிலை தான் உள்ளது.
கேரளத்து பொறுக்கி. சரி, என்ன பண்றாங்க? அதே மனநிலை தான் தான் வேணும்னே போய் குழியில விழுவாங்க.
குடி, அதான் சொல்றாங்க, குடி குடி குடி, விழுந்து கிடப்பது, அத்து மீறுவது, வேறெதிலும் ஆர்வமில்லை, எந்த பொது நாகரிகமும் கிடையாது அவங்களுக்கு.
ஆ ம்
யாருக்கு?
ஓஹோ, மலையாள பாய்ஸ்க்கு இல்லைன்னு சொல்றாரு அவர் சொல்றாரு.
மலையாள பொறுக்கிகளுக்கு. இவர் சொல்றாரு, நான் சொல்லப்பா, மலையாள பொறுக்கிகளுக்கு.
Okay okay
இந்த மலையாள பொறுக்கிகளுக்கு இன்னொரு மொழி தெரியாது, ஆனால் அவர்கள் மொழி பிறருக்கு தெரிந்திருக்க வேண்டும் என்னும் தெனாவட்டு இருக்கும்
ஓகே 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 அம்மா சொல்றாரு ம் ஓகே.
அப்படின்னு சொல்றாரு. ஆமா, இவங்க மொழி வந்து இவங்களுக்கு வந்து இன்னொரு மொழி தெரியாது, ஆனா இவங்க மொழி தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு ஒரு தெனாவட்டு இருக்கு இவங்களுக்கு அப்படின்னு வந்து சொல்றாரு.
ஆனா மலையாளத்தை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அவங்க எதிர்பார்ப்பாங்க அப்படின்னு சொல்றாரு. சரி, அவன் இருக்கணும்
மஞ்சுமல் பாய்ஸ் எனக்கு வந்து பிடிக்கவே இல்லை, அது ஒரு முட்டாள்தனமான படம் அப்படின்றாரு.
சொல்றாரு. மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதம்
ஏன் ஏன் அப்படி சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு புனைவு கதையா இருந்திருந்தா ஏதோ ஒன்று கிரியேட் பண்ணி ஒன்று எடுத்திருக்காங்கன்னு நம்ம விட்டு போயிடலாம்.
மட்டும் போயிடலாம்.
இது நிஜ கதை, இப்படிதான் தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கு. அங்க வந்து குடிச்சிட்டு வந்து இங்கன்னா விழுந்துக்கிட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு அத்துமீறல் ஆஹ் அத்துமீறல் பண்றது, அப்புறம் மொழி தெரியலனா கிண்டல் பண்றது இப்படின்னு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
தடை செய்யப்பட்ட ஏரியான்னு ஒரு கேட்டு போட்டதுனால அதை தாண்டி குதிக்கிறாங்க அப்படிலாம் அவர் சொல்லியிருக்கிறாரு.
இதை நம்ம அங்கீகரிக்க கூடாது, ஆதரிக்க கூடாது அப்படின்றாரு.
சரி, ஓகே சார். சரி, உங்க விருப்பம். படம் நல்லா இருந்துச்சு சார்.
படம் நல்லா இருந்துச்சு. சரி, எது சொல்றாரு, கருத்து சொல்லியிருக்காரு அப்படின்றத நம்ம அங்க பதிவு பண்றோம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
க க தி க தி மு க மு க அஇஅதிமுக ம க மு க ம ம தி மு க ப ம க ம க ஜ க.